திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமணல் மலை வாழும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
அன்பேனோ மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊட்டி வைத்தேன்.
அன்பேனோ மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
பாடி வந்தேன்,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதிக்கு அரோகரா, திருத்தணிக்கு கோவிந்தா கோவிந்தா.
டேய், திருப்பதிக்கு திருத்தணிக்கு, திருப்பதிக்கு திருத்தணிக்கு,
வாங்க. அரோகரா கோவிந்தா, அரோகரா கோவிந்தா,
திருப்பதிக்கு திருத்தணிக்கு.
அரோகரா கோவிந்தா.
ஏண்டா என் கூட நாட்டு நகர்வலம் சுத்தி பார்க்க வந்தேன்.
ஆமா.
வரும் வழியில உடம்பு புள்ள நாமத்தை போட்டுக்கின்னு கையில ஒரு சொம்பு எடுத்துக்கிட்டு எங்க வேகமா போறேன்?
ஆ ஆ ஆ ஐயா, என் மனதிலே ரொம்ப நாளா ஒரு வேண்டுதல் ஐயா.
பெரிய வேண்டுதல்.
எனக்கு கடன் குத்த கம்யூனிட்டிங்கெல்லாம் செத்து போயிட்டானுங்கன்னா கம்யூனிட்டி அடிக்கக்கூடாது, புண்ணியமா கம்யூனிட்டி.
கடை கொடுத்தவன் டேய், கடை வாங்கினவன், கடை கொடுத்தவன் அடா பாவி, வாங்கினவன் நல்லா இருக்கணும், கொடுத்தவன் செத்து போகணும்.
நான் ஏன்பா காசு கேட்டேன்?
எதுக்கு கேட்டேன்?
எது கேட்டேன்?
எதுக்கு கேட்டேன்?
என்கிட்ட இல்ல சாமி. இவன் வாங்கும் போதே இல்லைன்றானே, இவன் எப்படி திருப்பி கொடுப்பான்னு உனக்கு அறிவு இல்ல?
தெரியாம கொடுத்துட்டானா சவைக்கிற பாவி.
குத்து போடுறீங்க, எப்ப தருவேன், ஏது தருவேன்? என்கிட்ட வரும் போது தரேன்.
சரி, எங்க பாத யாத்திரை எங்க போற?
அதாங்க, அவனுங்கெல்லாம் செத்துட்டானுங்கன்னா உன் உண்டியில இருந்து மொத்தி வாரின்னு வரேன்னு வேண்டி நின்னேன்.
செத்துட்டாக்கா? அடா பாவி டேய், எந்த கோவிலுக்கு போனாலும் சரி நாம தான் காணிக்கை செலுத்தணுமே தவிர.
ஏங்க எதுக்குன்ற?
டேய் ஏறாத ஏறாத, ஊருக்கு ஒரு சொம்பு ஓடிக்கிற, ஒரு தட்டை ஓடிக்கிற,
ஏன்ற ஏன்ற ஏப்பா நம்ம எத்தனை போய் போடுறோமே, ஏன்பா போடுற, போடாதன்னு யாருன்னா சொல்றாங்களா?
கேட்க மாட்டாங்களே.
நான் வாரின்னு வந்தா மட்டும் ஏன் கேட்கறான்?
அது தவறுடா பாவி.
ஏன் தவறு?
நாம விருப்பப்பட்டு போறது உண்டியில
அதே மாதிரி நான் விருப்பப்பட்டு வாரின்னு வரேன்.
பாரியார் கூட தவறுடா, அது தவறு.
ஆ
டேய் ஆமா, இது என்ன ஆடை இதெல்லாம்?
இதுதான் அந்த காலத்து உள்ளோடை.
அந்த காலத்து இப்ப தமிழ்ல தெளிவா வரும்போது பாக்குறியா?
உள்ளோடை. ஏய், don't no, I am English car.
நீ சரி.
ஆமா, மேட் இன் சைனா.
டேய், இது என்னடா பாவி,
என்ன இதான் உச்சி குடுமி.
கரும்புள்ளி செம்புள்ளி குடுத்து கழுது மலை இருக்காங்க உன்ன.
கரும்புள்ளி செம்புள்ளி குத்துறதுலாம் விஷயமே இல்லை, இதுதான் விஷயமே தெரியுமா?
இதுதான் கடை கொடுத்து செத்து போகணும், குண்டில இருந்து பணத்தை வாரி வரணும்.
எவன் சாவரானோ இல்லையோ, என்னை நம்பி இந்த கம்பெனிக்கு 1.5 லட்ச ரூபாய் கையெழுத்து போட்ட குத்தனூர் ராஜா முதல்ல செத்து போனான்.
இல்லையோ முதல்ல நான் சாகணும், நீ நல்லா இருக்கணும்.
டேய்.
அதுக்கப்புறமா ஆர்மிக்கு வந்ததுக்கு அப்புறம் 1000 ரூபாய் கொடுத்த மாம்பாக்க பொட்டிக்கார தோற செத்து போனோம். அதுக்கப்புறமா பீடிக்கு காசு வாங்கின மிருதங்கக்காரன் அந்த 10 ரூபா கேக்குறான், அவன் செத்து போகணும்.
அவன் செத்து போகணும். இப்போ யார் தான் உயிரோடு இருக்கணும்?
ஓனர் இருக்கிறாரு பத்தியா, அவரு ஒரு 1,24,000 தந்த ஊட்டாண்ட கொடுத்தாரு. அந்த துட்டு அவரு கேட்க கூடாது, அவரும் செத்து போகணும்.
அவன் செத்து போகணும்.
இந்த கம்பெனில நான் மட்டும் உயிரோட இருக்கணும்.
டேய் தங்கவேலு, தங்கவேலு,
எவன் சாவதாலும் எனக்கு என்ன, உங்க 16 பேருக்கு கரமாந்திரத்தை பண்ணிட்டு தான் நான் சாவேன்.
நீ 16 பேருக்கா?
கரமாந்திரம் பண்ணிட்டு தான் நான் சாவேன்.
சரி டேய், நீயே இல்லை என்றால போது போது தெரியாது.
இன்னும் 2 மணி நேரம் கஷ்டத்தானா போயிட்டு வெடிஞ்சு வந்து விடும்.
அது யாருக்கும் தெரியாதுல்ல. டேய், நாங்கள் சுத்தி பார்க்க வந்தோம் அல்லவா? இது எந்த வனம்?
நீதான் குறிஞ்சி வனம்.
குறிஞ்சி வனம்.
ஆமா.
அடுத்து.